ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த மே மாதம் முதலாம் தேதி இது உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வருடத்தில் எங்களுக்கெல்லாம் கொடுத்த வாக்குத்தத்தம் வெளிப்படுத்தின விசேஷம் மூணு எட்டின் கடைசி பாகம், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்னு சொல்லி சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து ஆண்டவர் இந்த வருஷம் நிறைய பேருக்கு நிறைய காரியங்களில் ஓப்பன் டோர் கொடுத்துருக்கிறார். அவர் தான் திறந்து வச்சிருக்கிறார். ஆகவே இந்த மாதமும் ஆண்டவருடைய பாதத்தில் காத்தின போது ஒரு வசனத்தை கொடுத்தார். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வாக்குத்தத்தை கொடுப்பார். ஆகவே இந்த வருஷம் அவர் ஏற்ற காலத்தில் தேசத்தில் மழை பெய்யறக்காக நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கும், கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். அப்போ நமக்கெல்லாம் பொக்கிஷ சாலை அங்கே தான் இருக்குது. அதனால தான் தாவீது நூற்றி இருபத்தோராம் சங்கீதத்தில் அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒத்தாசு வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்துலேருந்து எனக்கு ஒத்தாசை வரும்னு சொல்லி அவர் அப்படியே தான் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த வருஷம் நமக்கு இந்த மாதங்களில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தின்படி நமக்கு வானத்தின் பலகணிகளிலிருந்து ஆசீர்வதிக்கிறார். குட் ட்ரெஷர்ன்னு போட்டு ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கிறது, குட் ட்ரெஷர் இன் ஹெவன். ஆகவே நமக்கு அங்கிருந்து வரப்போகிறது. ஆகவே அங்கிருந்து உடனே என்னென்னா ட்ரெஷர்னு எல்லாரும் பணம் அல்ல, எல்லாத்தையும் இந்த ஆவிக்குரிய பூமிக்குரிய சகல ஆசீர்வாதமும் அங்கேருந்தான் வருது, பரத்திலிருந்தான் இறங்கி வருதுன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே நமக்கு இந்த மாதம் அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நீ கையிட்டுச்சு வேலைகளில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சுருக்கிறாரு. ஏற்ற காலத்தில் மழை பெய்யணும்னா ஏற்ற காலத்தில் எந்தெந்த காரியத்தில் வேலைகளிலோ பிஸ்னஸ்களோ படிப்பின் காரியத்தில் அவர் வானத்தை திறந்து கொடுப்பார். அப்படிப்பட்ட நல்ல ஒரு இந்த வானத்தை திறக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. வரும் நாட்களில் அந்த வானத்தை திறந்து இடம் கொள்ளாத மட்டும் ஆசீர்வதிப்பார். நீயோ கடன் வாங்க மாட்டாய், ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தின்படியே நம்ம வாழ்க்கையில் நீ கடன் வாங்காதபடி கடன் கொடுக்கிறவராய் மாட்ட போகிற நன்றி செலுத்தி உங்கள் அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென்.
மனம் விட்டு மனம் விட்டு பேச வைத்தீர்.